வணக்கம். இப்பதிவில் கஸ்தூரி மாத்திரை பற்றி காண்போம். கத்தூரி 1 கமழ்துருக்கம் பூவிரண்டு சத்தாவின் கோரோசனை 3 முத்தார மெல்லியற்கடம் முலைப்பால் விட்டரைத்து குன்றியடை சொல்லுருண்டை செய்வாய் துணிந்து துணிந்துருண்டை வைத்திருக்கீர் தோட சன்னிபாதம் பணித பித்த சேத்மம் வாயுவுந் தணிந்துவிடும் முத்தாரம் பூண்ட முகிழ்முலையீர் யோகப்பேர் கத்தூரி மாத்திரையாங் காண். இதுதான் இதோட பாடல். அடுத்ததாக தேவையான சரக்குகள். கஸ்தூரி துருக்கம் பூ அப்படின்னா குங்குமப்பூ, கோரோசனை சுத்தி செய்த கோரோசனை, முளைப்பால் அப்படின்னா தாய்ப்பால், இதெல்லாம் தேவையான சரக்குகள். அடுத்து செய்முறை. எண் 1 முதல் 3 வரை இருக்கக்கூடிய நம்ம சரக்குகளை எடுத்து கல்வத்தில் போட்டு தாய்ப்பால் விட்டு அரைச்சி 130 மில்லிகிராம் அளவுள்ள மாத்திரைகளாக செஞ்சு நிழலில் உலர்த்தி எடுத்து வச்சுக்கிறோம். இதுதான் செய்முறை. அடுத்ததாக மருந்து அளவு பார்த்தோன்னா ஒரு மாத்திரை வீதம் இரு வேளை சாப்பிடணும். அடுத்ததாக அனுபானம். எது எதுலலாம் நம்ம கலந்து சாப்பிடலாம்னா தேன், தாய்ப்பால், வெற்றிலைச்சாறு, துளசி இலைச்சாறு. தீரும் நோய்கள் பார்த்தோன்னா சன்னிபாத தோடம், அழல் நோய், அயசுரம், வாய்வு. வணக்கம். இப்பதிவில் பச்சை கற்பூர மாத்திரை பற்றி காண்போம். பச்சை கற்பூர மாத்திரை பாடல். சீர்பெருகு பசிய கற்பூரம் லவங்கமும் செம்மையாகும் குலக்காய் தேகத் திகழ் ரசபற்பங் கந்தக சுத்தியாய் செய்யும் மலபந்தாரியும் நீர்பெருகு தொடிசமன் கொண்டரைத்து கற்றாழை நீரினாற் சிக்கும் அளவை நேர்மையாய் மாடநிறை கனிபுரிந்த நுபான நிர்மலம் ரசம் இஞ்சி ஏர்பெருகு சாறுகளில் ஈந்திடோர் மணிவேளை ஈரிரண்டழி நாளினில் இயம நொப்பு வெப்பு சுரம் தாப சுரமுடனே இகல்வாத எண்பதோடும் பார்பெருகு பித்தம் ஈரிரு பானும் சேத்துமம் பகற் 96 முடனே பாற்றிடும் பாம்பின்வாய்த் தேரைபோல் இஃதுண்மை பச்சை கற்பூர மணியே. இந்த இடத்துல குலக்காய் அப்படிங்கிறது வந்து சாதிக்காயை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. தேவையான சரக்குகள் பார்த்தோம் அப்படின்னா பசிய கற்பூரம் அப்படின்னா பச்சை கற்பூரம், சுத்தி செய்த பச்சை கற்பூரம். அடுத்ததாக லவங்கம், குலக்காய் அப்படின்னா சாதிக்காய், ரசம் அதை தான் வந்து ரசப்பற்பம்னு சொல்கிறாங்க. கந்தகம் சுத்தி செய்த கந்தகம், மலபந்தாரி அப்படிங்கிறது வந்து சுத்தி செய்த நேர்வாளம். அடுத்ததாக கற்றாழை. செய்முறை. மேலே சொன்ன சரக்குகளில் 1 முதல் 6 வரை இருக்கக்கூடிய சரக்குகளை வந்து கல்வத்தில் போட்டு பொடிச்சு கற்றாழை சாறு விட்டு அரைத்து 100 மில்லிகிராம் அளவுள்ள மாத்திரைகளாக உருட்டி நிழலில் வந்து உலர்த்தி நம்ம எடுத்து வைத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மருந்தளவு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாத்திரை அது காலையில் மட்டும்தான்.
அனுபானம் என்னென்னு பார்த்தோம்னா தேன், இஞ்சிச்சாறு இதெல்லாம் அனுபானமாக நம்ம எடுத்துக்கலாம். தீரும் நோய்கள் பார்த்தோம்னா வெப்பு சுரம், தாபசுரம், 80 வகையான வலி நோய்கள், 40 வகை அழல் நோய்கள், 96 வகை அய நோய்கள். Thank you.